எட்டு வகை லிங்கம். லிங்கங்களை எட்டாக பிரிப்பர். இதில் ஐந்து முக்கியமானது. தானாக தோன்றிய லிங்கங்களை சுயம்புலிங்கம் என்பர். வேத விற்பன்னர்கள் பூஜித்ததை தெய்வீக லிங்கம் என சொல்வர். முனிவர்கள் வழிபட்டது ஆருடலிங்கம், மனிதர்கள் வழிபட்டது மானுடலிங்கம், அசுரர்கள் வணங்கியது ஆசுரலிங்கம். இது தவிர ஆத்மலிங்கம் சூரியன் வழிபட்டது, சந்திரன் வழிபட்ட லிங்கம் ஆகியவையும் சேர்த்து எண்வகை லிங்கங்கள் உள்ளன. மதுரையில் சூரியன் வழிபட்ட லிங்கம், திருச்சி மலைக்கோவிலில் உள்ளது சந்திரன் வழிபட்ட லிங்கம், உருவமே இல்லாமல் ஆத்மார்த்தமாக வழிபடப்பட்ட லிங்கம் ஆவுடையார் கோவிலில் உள்ளது. மதுரை திருச்சி லிங்கங்களை அருவுருவ லிங்கங்கள் என்பர். இதற்கு உருவம் இருக்கும், ஆனால் அந்த உருவம் முழு தெய்வ வடிவமாக இருக்காது. ஆவுடையார் கோவில் மூலஸ்தானத்திலோ லிங்கமே இருக்காது. ஆவுடையார் என்னும் பீடம் மீது அடையாளம் தெரிவதற்காக ஒரு குவளையை கவிழ்த்து வைத்திருப்பர். இறைவன் உருவமாகவும் உருவமற்றவனாகவும் உருவம் இருந்தும் இல்லாதது போலவும் மூவகையிலும் உள்ளான் என்பதை லிங்க வழிபாடு குறிக்கிறது.